இல்லை, ஆக்சுவலாக சார் ஒவ்வொரு படத்தையுமே எடுக்கும் தயாரிக்கும் பொழுதும் சரி, இதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கோம்னா, இப்போ பெரிய படம் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஏற்கனவே சின்ன படம் பண்ணியிருக்கோம்.
Alchemy Air நேயர்களுக்கு இனிய உற்சாகமான வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் நடிகராக இருக்கக்கூடிய ஜீவானந்தம் அவர்கள் இருக்கிறாரு. லைசன்ஸ் செந்தில் ராஜலட்சுமியோட நடிப்புல வந்த திரைப்படம், அந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் ஜீவானந்தம் அவர்கள் தான். இன்னைக்கு சமீபத்துல திரையுலகில் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு திரைப்பட தயாரிப்பாளரா ஒரு முக்கியமான விஷயங்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதலாவது அவர் welcome பண்ணிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் சார், நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம்.
நானும் நலமா இருக்கேன். திரைப்பட தயாரிப்பாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பா இருந்துட்டு இருக்கும். நீங்க வந்து இப்போ படங்கள் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, அதே மாதிரி வரக்கூடிய படங்களுக்கு விமர்சனங்களும் கொடுத்துட்டு இருக்கீங்க. சமீபத்துல பாதிச்ச ஒரு படமா நீங்க சொல்லியிருந்தீங்க மெய்யழகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். ஸோ அந்த மெய்யழகன் படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சுது, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, ஆக்சுவலாக நான் சமீபத்தில் பார்த்த படங்களில் வந்து ரொம்ப டச் பண்ண படம் மெய்யழகன். அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் தான் பார்த்தேன் படத்தை. பார்த்துட்டு அடுத்த நாளே வந்து நான் அவரை இயக்குனர் பிரேம் அவர்களை கூப்பிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனக்கு இந்த ரொம்ப பிடிச்ச செய்திகளுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு கவிதை எழுதுவேன், ரொம்ப பிடிக்கும் எனக்கு அது. பேசிக்கலி எனக்கு அந்த மாதிரி யாரையாவது பாராட்டணும்னு சொன்னால் ஒரு வெறுமனே பாராட்டாமல் ஒரு கவிதை வாயிலாக பாராட்டினால் அது ஒரு கவி மாலை சூர்ண மாதிரி இருக்குங்கிறதுக்காக நான் ஒரு கவிதையில் அவருக்கு வாசிச்சிருந்தேன். அதை வேணால் உங்களுக்கு நான் படித்து காமிக்கிறேன். ஆக்சுவலாக மெய்யழகனே தொண்ணூற்றி ஆறு முதல் இன்று வரை திரையில் அழகனாய் வலம் வரும் பிரேம் அவர்களே, காதல் உணர்வை காட்சிப்படுத்தும் கலையில் கைதேர்ந்த இயக்குனரே, ஆணும் பெண்ணும் இணைவது மட்டும் காதல் அல்ல, ஆணை ஆண் அன்பு தாளாட்டி பாராட்டி அரவணைப்பதும் காதல் என கற்பித்த கலைஞனே, மெய்யழகு கண்டு மெய் சிலித்த காட்சிகள் பல. தங்கையின் திருமணத்தில் அவளது பாதம் தொட்டு கொலுசு இட்டு உறவின் மவுசை தெறிக்க விட்ட பாச உணர்வு. கிராமம் கடந்து நகரில் வாழ்ந்தாலும் மண்வாசனை மாறாத ம மரபை இரண்டு மணிக்குள் இதயத்தில் இறக்கிய யதார்த்த மனிதன் நீங்கள். அத்தா என்று மொத்த அன்பையும் அள்ளி தெளித்து சத்தான நடிப்பில் விழுந் விருந்து படைத்த கார்த்திக்கு எனது அன்பு முத்தங்கள்.
தங்கையின் திருமண விழா காண தனியாக பயணித்து ஊர் கண்டு உறவுகள் கண்டு பந்தங்கள் பாசம் கண்டு பந்தங்களின் பாசம் கண்டு ஆனந்த கண்ணில் மிதக்கும் அரவிந்த சாமி அழகு. அவரே அழகு, அவரை விட நடிப்பு அழகு.
ம். சிறப்பா இருக்கு. உங்களோட கவிதையும் ரொம்ப அழகா தான் இருந்துட்டு இருக்கு.
தொண்ணூற்றி ஆறில் இரண்டு இதயங்களின் காதல் போராட்டம், மெய்யழகனில் இரண்டு இதயங்களின் பாச போராட்டம். பெயர் தெரியாத ஒருவர் உயிர் கொடுத்து பழகும் பந்தத்தில் உயிர் துடிக்கும் நடிப்பினில் ஊற்றெடுத்த ஊற்றெடுத்தது கண்ணீர் துளிகள். படம் முழுவதும் கிராமத்து மனம், படம் முழுவதும் பிரேமின் காட்சிகள் குணம். பிரேம் பிரேமம் என்றாலே காதல்தான். அதனாலோ என்னவோ தங்களுடைய காதல், பிரேம் அல்லது பிரேமம் என்றாலே காதல்தான். அதனாலோ என்னவோ காதலோடு வாழும் தங்களது கதைகளால் இதயம் கணக்கிறது.
ம்.
மெய்யழகனை திரையில் கண்டு மெய் சிலிர்த்து மை சிந்தி கவிதை படைக்க மனம் விளைந்தது. காதலின்றி வாழ்தல் இல்லை, காதல் இல்லாதோர் வாழ்ந்து பயனில்லை. தொடரட்டும் தங்கள் காவிய பயணம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார்னு சொல்லி அவருக்கு அனுப்பிச்சேன்.
<laughs> ஓகே.
அது வந்து ரொம்ப நேசிச்சார்.
இல்ல, நீங்க சொல்ற கவிதையே வந்து பாத்தீங்கன்னா, அவரை பிரேமையும் சரி, மெய்யழகனும் சரி, நைன்டி சிக்ஸையும் சரி கனெக்ட் பண்ணி ஒரு காவியம் கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
சரி, பொதுவா நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. எல்லா படங்களுக்கும் இந்த மாதிரி விமர்சனம் கொடுத்துட முடியுமா? இந்த மாதிரி கவிதை கொடுத்துட முடியுமா?
இல்லை, ஆக்சுவலாக சார் ஒவ்வொரு படத்தையுமே எடுக்கும் தயாரிக்கும் பொழுதும் சரி இயக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் தான் பண்ணுறாங்க. The success story comes when the movie is fully made.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்துகிட்ருக்கையில் எதையுமே சொல்லிட முடியாது.
சரி.
ஒரு தயாரிப்பாளருடைய வெற்றி, ஒரு இயக்குனருடைய வெற்றி எப்படின்னா, அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் எல்லா மேட்ச்லேயும் சச்சினும் வீரத்தும் நல்லா விளையாடுறாங்க. ஆனால் சில மேட்ச்சில் டக் அவுட்டும் ஆயிடுறாங்க. அது வந்து depends upon the particular match.
சரி.
அன்றைய தினம் அன்றைய மேட்ச் எப்படியோ அப்படி தான். அதே மாதிரி சினிமாவில் கதைகள் நல்லா இருந்திருக்கும், சொல்லுகின்ற விதம் நல்லா இருந்திருக்கும், தயாரிப்பாளரும் மனமும் வந்து வந்திருப்பார். ஆனால் படத்தை கம்ப்ளீட் பண்ணும் பொழுது அதனுடைய ஃபுட்டேஜ் எப்படி செட் ஆகுது, எப்படி அமையுது, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்கங்கிறது, அதாவது உழைப்பும் இருக்குது, அதிர்ஷ்டம் இருக்குது, அந்த இண்டஸ்ட்ரி ரெண்டுமே இருக்குது.
சரி, அப்படி பார்த்தோம்னா மெய்யழகன் வந்து ஒரு வெற்றி படம் நீங்க சொல்றீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆனா கலவையான விமர்சனங்கள் தானே வந்திருந்தது படத்தை பொறுத்தவரை.
அதாவது விமர்சனங்கள் வந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக அந்த கதை களத்தை இன்னும் சொல்லப்போனால் நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காதலில் இல்லாதோர் வாழ்ந்து பயனில்லைன்னு சொல்லிக்கிறேன். இந்த காதல் உணர்வு, ஒரு கிராமத்தினுடைய பாசங்கள், நான் வாழ்ந்த அந்த காலத்தினுடைய நினைவுகள், என்னுடைய தாத்தா, அப்பிச்சி, அம்மிச்சி, இந்த மாதிரி என்னுடைய மூதாதையர்களுடைய அந்த அன்பையும் பாசத்தையும் காட்டுகின்ற எத்தனை படங்கள் வந்தாலும் அது வெற்றி படம் தான் சார் ஆக்சுவலாக.
சரி.
ஏன்னா நம்முடைய பண்பாட்டுகளையும் மரபுகளையும் அந்த உணர்வுகளையும் மறந்துட்டு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
ம்.
அதையெல்லாம் மீண்டும் நினைவுபடுத்துகின்ற ஒரு பெரிய முயற்சி. அந்த முயற்சிக்கு நடிகர் சூர்யா வந்து தயாரிப்பாளர் அமைஞ்சது, தன்னுடைய சகோதரனே அதில் நடித்தது, இதெல்லாம் பெரிய சிறப்பு.
ம்.
கார்த்திக்கும் அழகு அரவிந்த் சாமியும் பெரிய அசட்டு. அதை விட அந்த தங்கையாக வந்த நடிகை, முறை பொண்ணாக வந்த அரவிந்த் சாமியோட முறை பொண்ணாக வந்த அந்த அம்மா, எல்லாருமே சிறப்பான நடிப்பு அதில் நல்லா இருந்துச்சு.
இப்போ வந்து நீங்க மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு படத்தை பத்தியே நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகா சுவாரஸ்யமா சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
ஒரு திரை திரைப்பட தயாரிப்பாளரோட பொறுப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கீங்க. நீங்க ஒரு திரைப்பட தயாரிப்பாளர், லைசன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படத்தையும் தயாரிச்சிருக்கீங்க. நீங்க ஏன் திரைப்பட தயாரிப்பாளர் ஆனீங்க? உங்களுக்கு இதுல ஆர்வம் எப்படி வந்துச்சு?
இல்லை, அது வந்து ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலாக இந்த திரைப்படத்தினுடைய படங்களை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ரசிகனாக தான் நான் இருந்தேன். பட் அப்படி என்னுடைய தந்தை வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தவர். ஒரு நாடக நடிகராக, ஒரு திரைப்படத்தினுடைய நடிகராக தொடர்ந்து அந்த கலைத்துறையில் பல ஆண்டுகள் சின்ன வயசுலேருந்தே வாழ்ந்தவர். பழனிங்கிற படம் எங்கள் அப்பாவுடைய நாடகம், பெற்ற தானம் அப்படிங்கிற ஒரு நாடகம்தான் பழனிங்கிற சினிமா படமாக வந்துச்சு. ஸோ அப்படியெல்லாம் அதை பற்றி என்னோடு அவர் ஷேர் பண்ணும் காலத்தில் என்னவோ தெரில, அவருடைய அந்த உணர்வுகள் தான் வந்து என்னைய இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்துச்சுன்னு தோணுது.
சரி, அப்படியே திரைப்பட தயாரிப்பாளர் ஆயிட்டீங்க. படங்களையும் நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டீங்களே, நடிகர் ஆகணும்னு ஆசை.
இல்லை, அது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கலைன்னு வந்த பிறகு தயாரிக்கிறது, நடிக்கிறது, இயக்குவது, நடனம் ஆடுவது எல்லாமே ஒரு கலைஞனுக்குள்ளே இருக்கிறது தானே.
<laughs> சரி. சரி.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இயக்குநர்களுமே மிகச்சிறந்த நடிகர்கள் தான். ஏன்னா அந்த துறையை தெரியாமல் அவங்க இயக்குனர் ஆக முடியாது.
சரிங்க.
ஏன்னா ஒரு நடிகரை இயக்குவதே இயக்குனர் தானே. அப்படிங்கிறப்ப சில இயக்குநர்கள் நடிக்க விரும்புகிறாங்க, சில இயக்குநர்கள் நடிக்கிறது இல்லை, சில தயாரிப்பாளர் நடிக்கிறாங்க. அதில் நானும் ஒருத்தர்.
மியூசிக் டைரக்டருமே நடிக்க வராங்க, அதே மாதிரி பாடகர்கள் நடிக்க வராங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ விஷயங்கள் என்னன்னா, நடிகர்கள் இப்போ இயக்குனராக ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த மாதிரியும் இருந்துட்டு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ வந்து இப்போ நீங்கள் தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கீங்க, நடிகராகவும் இருந்திருக்கீங்க. இயக்குனர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாகலாம்.
ஆகலாம்.
ம் எதிர்காலத்தில் அது ஒரு முயற்சி நடக்கலாம், சொல்ல முடியாது.
<laughs> சரி, அதற்கான அடித்தளம் ஏதாவது?
அடித்தளம் இல்லை, அதற்கான கல்வி ஓடிட்டுருக்கு.
சரி சரி, அப்படியே போகலாம்னே வச்சுக்கலாங்களேன்.
படம் பண்ணோம்னா நம்மளும் கற்றுக்குறோமே. ம் ம்
இப்போ வந்து நீங்கள் தயாரிப்பாளர், நடிகர் இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ நிறைய நடிகர்கள் வந்து அரசியலுக்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அரசியல்வாதியாக உங்களை எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அப்படி நம்ம வந்து ஏன்னா அது வந்து ஒரு பெரிய இந்த உலகத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று பெரிய துறைகள் இருக்குது.
சரி.
ஒன்று பாலிட்டிக்ஸ், அரசியல். ரெண்டாவது சினிமா, மூன்றாவது வியாபாரம். வியாபாரத்துலேயும் இந்த ஆன்லைன் வர்த்தகம், ஸ்மார்ட் இன்கம் பண்ணக்கூடிய வர்த்தகம் தான் இன்றைக்கி உலகத்தை பெரிய லெவலில் ஆளக்கூடியது.
சரி.
உதாரணத்துக்கு நம்முடைய அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வந்திருக்காரு.
ம்.
அவர் வந்ததையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு மார்க்கெட்லேருந்து பங்குச்சந்தை மார்க்கெட்டு ஒரே நாளில் பெரிய உயரத்துக்கு போயிடுச்சு.
ஏறி இருக்கு.
என்ன காரணம்னா அவர் அந்த ஆன்லைன் வர்த்தகத்தினுடைய அதிபர்னே சொல்லலாம் அவரை.
<laughs> சரி.
அவ்வளோ பெரிய ஒரு motivator for that that industry.
Okay.
அப்படின்னா அவர் வந்து அந்த கிரிப்டோ கரன்சின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் பெரிய நம்பக்கூடிய ஒரு மனிதர். அதனால் அவர் வந்ததுக்கப்புறம் உலக மார்க்கெட்டே பிரைட் ஆகிடுச்சு இதில் அந்த வர்த்தகத்தில்.
ம்.
அது மாதிரி நாம் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே இப்படியெல்லாம் நம்ம பயணிச்சிட்ருக்கோம்.
ம். சரி, அப்படியே பார்த்துட்டோம்னாலும் இப்போ அமரன் படத்துலையுமே கூட ஒரு வசனம் இருந்துட்டு இருக்கும். நடிகர்கள் தான் வந்து பார்த்துட்டோம்னா முதலமைச்சர் ஆகுறாங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கும். இப்போ நிறைய நடிகர்கள் அரசியலை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க, தொடர்ந்து வந்துட்டும் இருந்துட்டு இருக்காங்க. இது இப்பன்ட்டு இல்லை, எம்ஜிஆர் காலத்துல இருந்தே நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது ஒரு வழக்கமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஒரு தயாரிப்பாளராக உங்களோட பார்வை எந்த மாதிரி இருக்கு?
அதாவது சார், என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு விஷயத்தில் பிலீவ் பண்ணுறேன். அதாவது ஒரு தொழில் பண்ணணும்னு சொன்னால் ஒரு டேட்டா பேஸ் வேணும்.
சரி.
மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரி குறிப்பாக ஒரு பாலிட்டிக் பண்ணணும்னு சொன்னால் நமக்கு உலக அளவில் ஒரு தேசத்தின் அளவில் நம்மளுடைய முகம் பரிச்சயப்பட்ட முகமாக இருக்கணும். அதற்கு என் நடிப்பின் வாயிலாக, என்னுடைய ரசிகர்கள் வாயிலாக ஒரு பெரிய டேட்டா பேஸ் நான் உருவாக்கிறேன்.
ம். சரி.
அப்படி தான் நடிகர் விஜய்க்கும் கூட ஒரு பெரிய டேட்டா பேஸ் இருக்குது. அவருக்கு மக்கள் ரசிக்கிறாங்க.
<laughs> ஆ.
ஒரே விஷயம் என்ன, இந்த ரசிப்புத்தன்மை, இந்த ரசிகர்கள் எல்லாம் நாளைக்கு ஓட்டு செலுத்துகின்ற வாக்காளர்களாக மாறணுமா மாறுவாங்களாங்கிறது தெரியாது.
சரி.
அப்போ என்ன இன் ஷார்ட்டு, எம்ஜிஆருக்கு எப்படி ரசிகர் மன்றம் இருந்துச்சோ, இந்த அந்த மாதிரி ஜெயலலிதா அம்மாவுக்கு எப்படி ஒரு ரசிகர் பட்டாளங்கள் அமைஞ்சதோ, அதே மாதிரி விஜய்க்கும் ரசிகர் பட்டாளம் இருக்குது.
வாக்காளராக மாறுவதற்கான வாய்ப்புகள்
வாக்காளர் மாறணும், மாறுவாங்கங்கிறது காலத்தினுடைய கட்டாயம்.
அப்படி சொல்ல வரீங்க. சரி, அப்படியே நீங்க ஒரு தயாரிப்பாளராக சில விஷயங்கள் நீங்க சினிமா துறை சார்ந்து பேசிட்டு இருக்கீங்க. இப்ப நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் அரசியல்ல இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உதயநிதி அவர்களும் பார்த்துட்டிங்கன்னா திரைப்பட நடிகராக வந்தார், ஒரு நாலஞ்சு படங்கள் பண்ணாரு, சிறப்பான அவரோட முகத்தை ரெஜிஸ்டர் பண்ணாரு, அரசியலுக்குள்ள போயிட்டு படமே நடிக்க மாட்டேன்ட்டார். விஜய் அவர்களும் அதே மாதிரி தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு, ஒரு வெற்றிகரமான ஒரு நாயகனாக இருந்து இப்போ அரசியலுக்குள்ளார போயிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனும் நிலவிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து இவர் நடிகர், அவர் வந்து தயாரிப்பாளர், தயாரிப்பாளர் கம் நடிகர், அந்த மாதிரியே இருந்துட்டு இருக்கும். இப்போ வந்து அவருடைய பேனர்ஸ்ல நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிட்டு இருந்துச்சு, ரெட் ஜெயண்ட் மூவிஸ். ஸோ அவங்களோட படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்க வந்து அதை டிஸ்ட்ரிபியூட்டராக நடந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. திரையுலகில் பொறுத்தவரையிலையும் அவரோட டாமினேஷன் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து நிலவுது. ஒரு தயாரிப்பாளராக நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அப்படி இல்லை சார். ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பயிற்சி பட்டறையிலேருந்து வந்திருக்கார். துணை முதல்வர். அவருடைய தாத்தா, அவருடைய தந்தை, பல ஆண்டுகளுடைய அந்த ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பரம்பரை அவங்க. அவருக்கு வந்து he served with all. அவர் கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே பரிமாறப்பட்டிருக்கு. சினிமா அவர் தேடிட்டது, அந்த துறையை அவர் செலக்ட் பண்ணி அதில் பெரிய நம்பர் ஒன்னாக வந்திருக்காரு இன்றைக்கி. ஆக்சுவலாக ரெட் ஜெயண்ட்டுங்கிறது உண்மையாகவே ஒரு பெரிய பேனர் அது. அவங்க அந்த துறையில் சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பல சினிமாக்களுக்கு அவங்க மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க. ரெட் ஜெயண்ட் மூவி ரிலீஸ் பண்ணால் தான் படங்களே சிறப்பான படங்கிற ஒரு இம்ப்ரெஷன் இருக்குது. எல்லாமே ஒரு இம்ப்ரெஷனில் தான் சார் இருக்குது. குட்வில் இன்ட்ர இம்ப்ரெஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி அவரும் நடிச்சிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு, பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, நடிச்சிருக்காரு. பெரிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்குது. Is also carrying a big responsibility.
Okay.
அவரும் சிறப்பாக பண்ணுவார் டெஃபினட்டாக.
சரி, அப்படியே நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நிறைய திரைப்படங்கள் வந்து சின்ன சின்ன திரைப்படங்கள் பத்தி நான் பேசுறேன். பெரிய பட்ஜெட்ல பெருசா ரிலீஸ் ஆகிற திரைப்படங்களும் இருந்துட்டு இருக்கு. சின்ன சின்ன பட்ஜெட்ல ரிலீஸ் ஆகிற திரைப்படங்களும் இருந்துட்டு இருக்கு. பெரிய படத்துக்கு ஒரு பெரிய மாஸ் ஓப்பனிங் கிடைக்குது. கட் அவுட் வைக்கிறாங்க, பேனர் வைக்கிறாங்க, பால் அடிக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனா சின்ன படங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படங்கள் கூட தெரியாமையே நிறைய படங்கள் மிஸ் ஆகி போயிட்டு இருக்கு.
ம் அதுதான்.
இதற்கான காரணம் வந்து என்ன நீங்க நினைக்கிறீங்க?
அது என்ன காரணம்னா, இப்போ பெரிய படம் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணுறாங்க. அவங்க ரிலீஸ் பண்ணுற நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் வந்து மினிமம் ஒரு five hundred six hundred theatres தேவைப்படுது. அப்போ அதுக்கு தகுந்த பிரச்சாரம், அதுக்கு தகுந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு, அதுக்கு தகுந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. நம்ம ஏற்கனவே சின்ன படம் பண்ணியிருக்கோம். இந்த சின்ன படத்தை மேக்கிங் சார்ஜஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கோடி அல்லது மூணு கோடி இருக்கலாம். இந்த பணத்தை அவங்க தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி சம்பாதிக்க முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஃப்ரைடே அன்றைக்கி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா மவுத் ஆஃப் டாக், ஆக்சுவலாக அவங்களுடைய வார்த்தைகள் மூலமாக ஆடியன்ஸை கவர் பண்ணி, இன்றைக்கி ஆடியன்ஸ் பார்த்திங்கன்னா டீன் பசங்க டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நடக்கிற டீனேஜ் குரூப் தான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய அட்ராக்ஷனாக இருக்காங்க. அவங்க அந்த ஃபஸ்ட்டு டே பார்த்துட்டு F D F S first day first show பார்க்குறவங்களாம் இருக்காங்க. பார்த்து அந்த படத்தை வெளியில் சொல்லுகின்ற விதம் பாசிட்டிவாக இருந்தால் அந்த படம் ஓட ஆரம்பிச்சது. அது கண்டென்ட்டு தான் main, content main, making important. மக்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அது பெரிய படமாக மாறிக்குது. உதாரணத்துக்கு இந்த மஞ்சுமல் பாய்ஸ், அது ஆக்சுவலாக கம்மி பட்ஜெட் படம் இல்லை, பட் ஒரு ஒரு அளவுக்கு எடுத்த படம். பட் பெரிய லெவலில் கேரளாவில் ஓடலை, பட் இங்கே பெருசாக ஓடிச்சு ஆக்சுவலாக. அதனால் மேக்கிங் தகுந்த மாதிரி செலவு நம்ம தான் பண்ணுறோம், பண்ணக்கூடாதுன்ட்டு இல்லை.
ஓகே.
எல்லா படங்களும் பேப்பரில் விளம்பரம் வருது, எல்லா படங்களுக்கும் ரீல்ஸ் இருக்குது, எல்லா படங்களுக்கும் ப்ரெஸ் மீட் இருக்குது, எல்லா படங்களுக்கும் ஆடியோ லான்ச் இருக்குது. மக்கள் ஏற்றுக்கிறது வந்து அந்த கண்டென்ட்டை பொறுத்து தான்.
திரு ஜீவானந்தம் அவர்கள் பெரிய படத்தோட ப்ரொடியூசரா சின்ன படத்தோட ப்ரொடியூசரா?
நான் பண்ணுற கதைக்கு என்ன செலவு பண்ணுறேனோ அதை பொறுத்து அது பெருசாக சிறுசான்னு தெரியும்.
ஓகே. அப்படியே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, நிறைய புதுமுக இயக்குனர்களை நிறைய பேர் திரைத்துறை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. தயாரிப்பாளர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் திரைத்துறையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இயக்குனர்கிட்ட ஒரு நல்ல கதையை சூஸ் பண்ணி வாங்குறது ஒரு பெரிய தயாரிப்பாளரோட முக்கியமான பங்கா இருந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நீங்க எப்படி செயல்படுறீங்க?
சார், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமாவுடைய கர்த்தாக்கள் அப்படின்னு சொல்கிறது இயக்குனர் ரெண்டு தயாரிப்பாளர். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு வேவ் லென்த் ரொம்ப முக்கியம். தயாரிப்பாளர் ஒரு பிள்ளையார் சொல்லி போடாமல், தயாரிப்பாளர் ஓகே சொல்லாமல், என்னதான் டைரக்டர் கேமரா ஸ்டார்ட் ஆக்ஷன் சொன்னாலுமே தயாரிப்பாளருடைய ரியாக்ஷன் பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய வலு சேர்க்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளரும் இயக்குனரும் மேட்ச் ஆகணும், அவங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும்.
ஆச்சா. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி, இல்லைன்னா மெய்யழகன்ல கார்த்தியும் அரவிந்த் சாமி மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம், நூறு பர்சன்ட்டு நூறு பர்சன்ட் என்ன ஒரு தயாரிப்பாளர் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தயாரிப்பாளர்கள் தான் பெரிய அளவில் ரெஸ்பெக்ட் பண்ணப்பட வேண்டிய ஆட்கள்.
ஓகே.
என்ன காரணம்னா, வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் நத்திங். இன்வெஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ண முடியும்? திறமைகள் நிறைய இருக்காங்க, ஏராளமான இயக்குநர்கள் காத்துட்ருக்காங்க. அந்த சந்தர்ப்பம் யாருக்கிட்ட போய் சேருது, யார் கொடுத்தா சேருதுன்னா ஒரு தயாரிப்பாளர் கொடுத்தா தானே நடக்கும்.
கண்டிப்பா.
அதனால் தமிழ் இண்டஸ்ட்ரியில் என்னுடைய வேண்டுதலெல்லாம் தயாரிப்பாளர்களும் ஒரு தயா ஒரு இயக்குனர் படம் ரிலீஸ் ஆனோடனே அவருக்கு கிடைக்கிற அந்த பெயரும் புகழையும் கொண்டு வர்றதே தயாரிப்பாளர் தான். அவங்க அவங்க திறமை இருக்குது, அவங்களுடைய எல்லாமே இருக்குது.
நீங்க எந்த மாதிரி
இருந்தால் கூட அந்த வாய்ப்பை கொடுத்தது தயாரிப்பாளர்.
சரி, அதுதான்.
அவங்க இன்னும் ஃபோக்கஸ் பண்ணணும்,
அப்படின்னு எப்படி இந்த மாதிரி ஃபோக்கஸ்?
ஃபோக்கஸ் பண்ண படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தயாரிப்பாளர் இயக்கிய படம் அப்படிங்கிறத ஒரு வெள்ளி விழாவில், ஒரு வெற்றி விழாவில் அதை நம்ம பேசுகிறோம்.
ம். ம்.
அப்போ கூட அந்த இயக்குனர் திறமைகளை தான் நம்ம பேசுகிறோம். பாருங்க, நான் அந்த பிரேம் சார் கூட சொன்னேன், மெய்யழகன் படத்தில் நான் அவரை தான் கூப்பிட்டு வாழ்த்துனேன், தயாரிப்பாளர் கூப்பிட்டு வாழ்த்தலை.
ம். <laughs> ஆ.
காரணம், அவர் தான் ஹீஸ் the captain.
Okay.
அந்த கேப்டனுக்கு பின்னாடி யார் இருக்கா?
ஒரு பெரிய தயாரிப்பாளர் இருக்கிறார்.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேப்டனுக்கு ஒரு பொறுப்பு என்ன இருக்குன்னா, ஆஹா கோச் மாதிரி அவர் என்ன பண்ணணும்னா, தயாரிப்பாளர் படத்தை முழுவதுமாக தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி வியாபார ரீதியாக கடைசி வரைக்கும் ஒரு இயக்குனர் கூட இருந்து ஒர்க் அவுட் பண்ணால் அந்த இண்டஸ்ட்ரி இன்னும் வளரும்.
கோச் மாதிரிங்களா? சரிங்க.
பல சின்ன படங்கள், பல திரைப்படங்கள் தோற்பதற்கு காரணம் என்னென்னா, பாதியில் நிற்கிது, நிறையா படங்கள் இன்கம்ப்ளீட்டாக நிற்கிது, நிறையா படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் செலவு பண்ண முடியாமல் நிற்கிது. அப்படின்னா நூறு பர்சன்ட் ஒரு இயக்குனர் ஒத்துழைப்பு இருந்து அவங்க ஒத்துழைச்சா கட்டாயமாக படங்களை எல்லாம் வெற்றி படமாக மாற்ற முடியும். வெற்றி என்பது ரிலீஸ் பண்ணாலே வெற்றி தான்.
ம். சரி.
ஓடுது ஓடலைங்கிறது நம்ம கையில் இல்லை.
ஓ இல்ல. சரி.
ஸோ அந்த ரிலீஸ் வரைக்கும் ஒரு இயக்குனர் சொந்த சகோதரனாக கூட இருந்து அந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்ற.
ம். நீங்க எந்த மாதிரி ஒரு இயக்குனரை தேடிட்டு இருக்கீங்க?
நான் சொன்ன இந்த இதே கேரக்டர் தான். அதாவது தயாரிப்பாளர் கூட ஷூட்டிங் ஷெட்யூலில் கூட இருக்கும், ப்ரீ ப்ரொடக்ஷனில் கூட இருக்கும், லொக்கேஷனில் கூட இருக்கும், போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்கும், ஃபஸ்ட் காப்பி வர வரைக்கும் இருக்கும், ஆடியோ லான்ச்சில் கூட இருக்கும். அதையும் தாண்டி இந்த படம் திரையில் லான்ச் பண்ணி வியாபார ரீதியாக வெற்றி பெறுவது வரைக்கும் ஒரு இயக்குனர் கூட இருந்தால் அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே. ஸோ நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
ம்
இப்போ நிறைய திரைப்படங்கள் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிட்டு ஓடிடி திரைத்தளங்களுக்கு போயிட்டுருக்கு.
ம்
நீ இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு, இல்லை ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு திரைத்துறை எப்படி இருக்கும்?
டெஃபினட்டாக ஆரோக்கியமாக இருக்கும் சார். இந்த நேரத்தில் நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, ஓடிடி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிறிய படங்கள் அப்படி சொல்லக்கூடிய அந்த படங்களுக்கு எப்படி உலக லெவலில் விருதுகள் கிடைக்கிது, அவார்டு போகுது, சில படங்கள் ஸ்க்ரீன்லேயே ஓடி இருக்காது, ஆனால் விருதுகள்லாம் வாங்கியிருக்கும். அது மாதிரி இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மு குறிப்பிட்ட இப்போ வந்து அமேசானில் பார்த்தீங்கன்னா அமேசான் ஓடிடியில் நமக்காக ஒரு ஸ்க்ரீனிங் இருக்குது. நமக்காக ஒரு நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் படத்தினுடைய நீங்கள் லாகின் பண்ணி உங்கள் படத்தை நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம். அது மாதிரி அமேசானில் இருக்கிற மாதிரியே இந்த சின்ன படங்களுக்கு ஒரு ஓடிடியினுடைய வரவேற்பு, அதாவது at least the cost of ப்ரொடக்ஷனை கொடுத்து வாங்குகிற அளவுக்கு ஒரு ஓடிடி முன் வந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக திரைத்துறை பெரிய ஆரோக்கியமாக இருக்கும்.
okay.
அதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திரை உலகை சார்ந்த தயாரிப்பாளர் சங்கம், இயக்குநர்கள் சங்கம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு ஒரு கோரிக்கையை வச்சு மினிமம் கேரண்டின்னு சொல்கிறோம், எம்ஜின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அந்த திரைப்படத்தினுடைய பொருட்செலவை கொடுத்து வாங்கக்கூடிய ஓடிடி என்கரேஜ் பண்ணணும்.
ஓகே. ஓகே.
அப்படி ஓடிடி தளங்கள் நமக்கு அமையணும்.
சிறப்புங்க. ஸோ வந்து இப்போ இருக்கக்கூடிய யங் டீம், யங் ஜென்ரேஷன்ஸ், அடுத்த கட்ட சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், இசையமைப்பாளர்கள், பாடகர்கள், பாடல் ஆசிரியர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது சார், டேலண்ட்டே வந்து நீங்கள்லாம் யங்கு தான், நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு. ஒரு காலத்தில் இருந்த சூழல் வேறு. அன்றைக்கெல்லாம் ஒரு ஐந்து ஆறு இயக்குநர்கள் தான் இருந்தாங்க, நான்கு ஐந்து நடிகர்கள் தான் இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து சினிமா பெரிய உச்சத்தை தொட்டிருக்கு. நான் வந்து இந்த வாழைங்கிற படம் சமீபத்தில் பார்த்தேன்.
ம்.
அதெல்லாம் ஒரு மாரி செல்வராஜெல்லாம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இயக்கி அந்த படத்தை எடுத்திருக்காரு. அதில் யார் நடிச்சிருக்கா? அந்த ரெண்டு பசங்க தான் ஹீரோஸ். வாழை தான் ஹீரோ. இன்ஃபேக்ட் அந்த ரெண்டு பசங்க பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு இயக்குனர் கையில் அந்த திறமை இருக்குது. அதே மாதிரி music directors, art directors, production managers, choreographers, D O Ps, இந்த மாதிரி எடிட்டர்ஸு எல்லாருமே யங் டேலண்ட் இருக்காங்க இன்றைக்கி.
வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையை தளர விடாமல் முயற்சிகளை கையாண்டு இந்த சினிமா துறையை ஆரோக்கிய வாசலுக்கு அழைத்து செல்கின்ற பொறுப்பு அத்தனை பேருக்கு இருக்குது.
ம். ஓகேங்க. இவ்வளோ நேரம் நான் கேட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவும் அழகா, தெளிவா திரைத்துறை சார்ந்து, உங்களுடைய அனுபவங்கள் சார்ந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு எங்களுடைய Alchemy Air சார்பாக வாழ்த்துக்கள் மற்றும் உங்களுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வெற்றிகரமாக இருக்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you thank you கொடுத்த Alchemy Air சேனலுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் இந்த சேனல் வளரணும். இந்த அல்கமி சேனலே ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யூனிட்டாக மாறணும். என்னுடைய வாழ்த்துக்கள்.